வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது ஜெய்பூர் மல்மல் காட்டன் saree தான். saree எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பார்க்குற saree எல்லாமே 100% காட்டன் saree தான். இது ஜெய்பூர் மல்மல் காட்டன் saree. உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இந்த saree with பிளவுஸோட தான் வருது. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் வந்து 1 மீட்டருக்குள்ள இருக்கும். இந்த வீடியோல எவ்வளோ saree நம்ம காட்டியிருக்கோமோ அத்தனை saree இப்போ அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய டிசைன், புது டிசைன் வந்திருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புது டிசைன் பார்க்காம கூட நீங்கள் போயிடலாம். அதில் உங்களுக்கு பிடிச்ச saree கூட இருக்கலாம். இந்த saree வந்து 92/80 கவுண்ட் saree. அதனால வீவிங் நெருக்கமாக இருக்கும். அது போக உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாஷ் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஈஸி. இந்த இதில் வயசானவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் கட்டுற மாதிரியான saree designs இருக்கு. அதனால நீங்க வந்து இதை ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இந்த சாரியில வந்து நிறைய கலரு, நிறைய டிசைன் புதுசு புதுசா வந்துகிட்டே தான் இருக்கு ஒவ்வொரு நாளும். இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன் நீங்க புதுசா தான் பாத்துட்டு இருப்பீங்க. இந்த saree வந்து நார்மலா வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டா இருக்கக்கூடிய saree தான் இது. ஏன்னா இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமல் இதை கட்டிக்க முடியும். உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்ட தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா இதுல ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். டிசைனும் கலரும் வேற வேற மாறும். அதே மாதிரி இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல நல்ல அழகான டிசைன், அழகான கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பார்டர் கொடுத்துருப்பாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு ஒரு saree with பிளவுஸோட கிடைக்கும் போது யாருமே இந்த saree வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கட்டிக்கிறதுக்குமே கம்ஃபர்டபுள், வாஷ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி. அதே மாதிரி மழை டைமா இருந்தாலும் இது காய வைக்கிறது ரொம்பவே ஈஸி. ஏன்னா மெல்லிசா இருக்கிறதுனால சீக்கிரம் காஞ்சிரும். அதனால நமக்கு வந்து ஐயோ மழை பெய்து இது காயாம கிடக்குமே அந்த ஒரு டென்ஷன் இருக்காது. அதனால நீங்க தாராளமா அந்த சாரியை வாங்கி வச்சுக்கலாம். அது போக வித விதமா saree கட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமா அந்த சாரியை வாங்கிக்கலாம். ஏன்னா இதுல நீங்க ஒரு saree கட்டினீங்கன்னா அடுத்தல இன்னொரு டிசைன் கட்டலாம். கிளாத்து ஒண்ணுதான், ஆனா அதுல உள்ள டிசைனும் கலரும் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க எவ்வளவு saree வச்சாலும் யாருக்கும் நீங்க பழச பழச கட்டுறீங்கன்னு தோணாது. புதுசு புதுசா வரனாலும் ஒவ்வொரு மாதிரி கட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியில கொடுத்துருக்க இந்த பிரிண்ட் வந்து நேச்சுரல் பிரிண்ட். இது பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இது ஜெய்ப்பூர்ல பக்ரு அப்படிங்கிற இடத்துல பண்ணக்கூடிய ஹேண்ட் பிரிண்ட் தான். இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இதுல கொடுத்துருக்கக்கூடிய அந்த கலர்னால நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஏன்னா நேச்சுரல் டை, இது கொடுத்துருக்கிறது நேச்சுரல் டை. அதனால எந்த ப்ராப்ளமும் வராது. அதனாலதான் நீங்க இதுல பாத்தீங்கன்னா அதிகமா டார்க் கலர் நிறைய இருக்கும். அதாவது ட்ரெடிஷ்னலான கலர்ஸ் வந்து இதுல நிறைய இருக்கும். இந்த சாரியில வந்து நிறைய ட்ரெடிஷ்னலான கலர் டிசைன் தான் இருக்கும். சாரியோட கலருமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நேச்சுரல் டை யூஸ் பண்ணதுனால அந்த மாதிரி தான் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அப்படி இருக்காதீங்க. ஒரு செகண்ட் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 11,000க்கு மேல நீங்க வந்திருக்கீங்க. அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி. என்னோட வாய்ஸை மட்டுமே கேட்டு நான் யாருன்னு தெரியாது, தெரியாத ஒரு இடத்துல இருந்து தெரியாத ஒருத்தங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையில காசு அனுப்பி நீங்க சாரி ஆர்டர் பண்றீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்பிக்கை வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த நம்பிக்கை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்க ஒரு ரீசெல்லரா இருந்தீங்கன்னா தாராளமா குரூப்ல ஆட் ஆயிக்கலாம். நீங்க குரூப்ல ஆட் ஆனா கூட எனக்கு வந்து பர்சனலா மெசேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்ன இந்த ரீசெல்லருக்கான என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து வாட்ஸ்அப்ல பாத்துக்கலாம். ஏன்னா நம்ம வெறும் காட்டன் சாரீஸ் மட்டும் பண்றது இல்ல, சிந்தட்டிக் சாரீஸ் பண்றோம், சுடிதார் பண்றோம். அதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க ஜாயின் பண்ணிட்டு உடனே லெஃப்ட் ஆகாதீங்க. லெஃப்ட் ஆனீங்கன்னா நம்ம கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன் வருதுன்னு உங்களுக்கு தெரியாமலே போயிடலாம். அதனால நீங்க குரூப்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, நம்ம என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் போடுறோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க தாராளமா லெஃப்ட் ஆயிக்கலாம். இருக்கணுங்கிறது கட்டாயம் குரூப்புக்குள்ள வந்துட்டா கண்டிப்பா இருக்கணுங்கிறது கிடையாது. வெளியில போறது உங்க விருப்பம். ஆனா எதுவுமே தெரிஞ்சுக்காம போறதை விட கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க போறது கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்க நம்ம கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் ரேட்டு என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க எங்க வேணுமோ அங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம மேக்சிமம் மத்தவங்க கொடுக்கறத விட ஒரு 10-20 ரூபாய் நம்ம கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது நம்மளோட வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிதான் எனக்கு நிறைய பேர் என்கிட்ட ஆர்டர் போடுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. ஏதோ ஒரு காரணத்துல என் மேல நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.